தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் பா. ரஞ்சித்திற்கு ஆதரவாக களமிறங்கிய அண்ணன் சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். பா. ரஞ்சித் அவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நிறைய கருத்து முரண் இருந்தாலும் கூட நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்காதான் அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள இந்த அறிக்கையை பார்க்க போகிறோம். என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இயக்குனர் பா. ரஞ்சித்தோட உதவி இயக்குனராக இருக்கக்கூடிய விக்னேஸ்வரன் என்கிற விடுதலை சிகப்பி மீது 5 பிரிவுகள் கீழ் வழக்கு தொடர்ந்திருக்கிறது இந்த திமுக அரசு. எதற்கு தெரியுமா? மனித கழிவை மனிதனே அள்ளும் ஒரு பெரும் கொடுமை இங்கே நடந்துக்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொரு கதாபாத்திரங்களை உருவாக்கி கவிதை வாசிப்பாங்க. அந்த மாதிரி நீலம் பண்பாட்டு மையம், பா. ரஞ்சித்தோட நீலம் பண்பாட்டு மையம் ஒருங்கிணைந்த ஒரு இலக்கிய நிகழ்வில் மலக்குழி மரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு பதிலாக கதாபாத்திரங்களை கடவுளை வந்து குறிப்பிட்டு அவர் பேசிட்டாரு, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு 5 பிரிவுகள் கீழே வழக்கு வந்து தொடர்ந்துருக்காங்க. அதுக்கு அண்ணன் சீமான் கேட்கக்கூடிய கேள்வி, 21ஆம் நூற்றாண்டிலும் மனித கனிவை மனிதனே அள்ளக்கூடிய ஒரு மோசமான நிகழ்வு இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றியெல்லாம் ஒரு கவலையும் இல்லை, அதனால் தொடர்ச்சியாக உயிரிழந்துக்கிட்டு இருக்கு, அதை பற்றியும் கவலை இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை நீங்கள் வந்து அரங்கேற்றிக்கிட்டு இருக்கீங்க. நடப்பது உண்மையிலே இது திராவிட மாடல் ஆட்சியா இல்லை ஆரிய மாடல் ஆட்சியா அப்படிங்கிற கேள்வியை அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கேட்டிருக்காருங்க. ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் இழிவுபடுத்திய கேரளா ஸ்டோரி அப்படின்ட்டு ஒரு படம் வரும்போது காவல்துறை எல்லாரும் பாதுகாப்போடு இருக்கணும் படம் பார்க்க வரவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துக்காக தமிழ்நாடு முழுமைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அரசு என்ன பண்ணுது, போலீஸை வந்து நிறுத்தி வைக்கிது. ஆனால் மலக்குழி மரணங்கள் தொடர்பாக ஒரு கவிதை வாசித்தா கூட அது மதத்திற்கு எதிரானது போல அப்படின்ட்டு கட்டமைச்சிட்டு இந்துக்கள் எல்லாரும் இதற்கு அணிதிரணுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கையெடுப்பதுங்கிறது மிக மோசமான ஒரு வெட்கக்கேடான நிகழ்வு. மனுநீதிக்கு எதிராக திராவிடம் என கூறிவிட்டு இப்போ இந்துத்துவத்தோட ஊதுகுழலாக இருக்கிற அரசு தான் இந்த திராவிட அரசு. இது அவலத்தின் மிகப்பெரிய உச்சம். நம்பி வாக்கு செலுத்தி ஆட்சி அதிகாரத்தில் ஏற்றிய பின்னர் மன்னர் மக்களுக்கு என்னென்ன ஜனநாயக துரோகம் செய்ய முடியுமோ, சமூகத்தை துண்டாட நினைக்கிற பாசிசவாதிகள் மதவாதிகள் எல்லாம் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பித்து போகிறதுக்கான அத்தனை விஷயத்தையும் இந்த திராவிட ஆட்சியில் செய்யுமே. ஆனால் இது திராவிட ஆட்சியா இல்லை ஆரிய மாடல் ஆட்சியா? பாஜகவோட அழுத்தத்திற்கு பணிந்து ஆரியத்திற்கு அடியால் வேலை பார்ப்பது தான் திராவிட ஆட்சியின் வேலை திட்டமா? இதற்கு நீங்கள் பதில் சொல்லுவீங்களா ஸ்டாலின் அப்படின்ட்டு நேரடியாக அண்ணன் சீமான் கேட்குறாருங்க. ஆகவே மலக்குழி மரணங்கள் எனும் சமூக அவலத்திற்கு எதிராக கவிதை வடித்திருக்கும் தம்பி விடுதலை சிகப்பி மீது தொடுக்கப்பட்டிருக்கும் இந்த வழக்கை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி இந்த விஷயத்தை வெளியிட்டிருக்காருங்க. அண்ணன் சீமான் அவர்களுக்கும் பா. ரஞ்சித்துக்கும் பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட, கருத்து முரணாக இருந்தாலும் கூட, இந்த மாதிரியான நிகழ்வுகளை உடனடியாக குரல் கொடுப்பது அப்படின்னும் போது இன்னும் எனக்கு தெரிஞ்சு பா. ரஞ்சித்துக்காக அவரோட சுற்றி இருந்தவர்கள்லாம் குரல் கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல. ஏன்னா தமிழக அரசு இன்வால்வ் ஆயிருக்கனாலே எல்லாருமே அடங்கி போவாங்க. ஆனால் எதற்குமே அடங்காத ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால் அது சீமான் மட்டும்தான். தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான ஒரே நபர். இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுருங்க.